Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாதர்ஸ் டே, அதாவது தந்தையர்கள் தினம். ஸோ நேற்றுக்கு ரஜினி சாரோடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ரஜினி சார் கூட இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை ரிலீஸ் பண்ணி அவங்களுடைய அந்த ஒரு ஃபீலிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எந்த அளவுக்கு ரஜினி சார் அவங்களோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர் அப்படின்றத நீங்கள் அது ஜஸ்ட் அவங்களோட அந்த கண்டென்ட்டை படித்து பார்த்தாலே தெரியும். அவ்வளோ எமோஷ்னலாக, அவ்வளோ ஒரு டீப் ஹார்ட்டடாக அவங்க எழுதியிருந்தாங்க. ஸோ அதை போய் பாருங்கள், வேற லெவலில் இருந்தது. அதே சமயம் அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி சாருக்கு ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் சார்பாக ஒரு பெரிய கௌரவம் ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேட்டஸ்டான தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, super star Rajinikanth received the very first commemorative stamp of the two hundred year of plantation community in Sri Lanka அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. ஸோ அதில் என்ன அவங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ரஜினி சாருக்கு இலங்கை அரசோடைய ஒரு முக்கியமான ஒரு சமூகம், ஸோ அந்த பெருந்தோட்ட சமூகத்தோடைய இரநூறாவது ஆண்டு முதல் நினைவு அந்த முத்திரையை பத்தினாக்கா ரஜினி சாருக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய அந்த கம்யூனிட்டி சார்பா ரிலீஸ் செய்யப்பட்ட ஒரு ஸ்டாம்ப், இரநூறு வருஷம் பழமை வாய்ந்த அந்த ஒரு கம்யூனிட்டியோடைய ஸ்டாம்போடைய அந்த முதல் எடிஷன் வந்து ரஜினி சாருக்கு பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து பெற்றுக்கொண்டிருக்கார் ரஜினி சார். இது ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் சார்பாக ரஜினி சாருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை அப்படின்னு சொல்லுவேன். அதாவது இங்க லோக்கல்ல சும்மா ஒரு அவார்டு வாங்கிட்டு நான் தான் எல்லாம் சொல்றதும், ஸ்டேட் லெவல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவார்டு வாங்கிட்டு அவங்களாவே ஒன்று பண்ணிட்டு நான் தான் பெரியான்னு சொல்றதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குன்னா கூட, வேற ஒரு கண்ட்ரியோடைய ஒரு கௌரவமான ஒரு விஷயம் ரஜினி சாருக்கு அது கிடைக்குதுன்னா இதெல்லாம் வந்து ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம் நான் சொல்லுவேன். மலேசியால எப்படிப்பட்ட ஒரு கௌரவம் கிடைச்சிருந்தது கபாலி படத்தோட ஷூட்டிங் அப்ப அப்படின்றத நம்ம தெளிவா பார்த்திருந்தோம். ஸோ இதெல்லாம் ரஜினி சாருக்கு மட்டும்தான் சாத்தியம். நார்த் இந்தியாவுக்கு போனாலும் அவருக்கு அங்க தனி கௌரவம். அதை நம்ம ஹிமாலயாஸ் போகும்போது நம்ம பார்த்திருந்தோம். அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிலேருந்து எல்லாம் ரஜினி சார் கூட செல்ஃபி எடுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம் காட்டியிருந்தாங்க. ஸோ மக்கள் அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.